நேற்று நைட்டு மாடர்ன் டீம் பயங்கரமாக பிளான்லாம் போட்டிருப்பாங்க. பட் அவங்களுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமாக திவ்யா கணேஷ் முழிச்சு உட்காந்துருக்காங்கன்னு சொல்லணும். நைட்டு அவ்வளோ ஒரு டெடிக்கேஷனோட ஒர்க் பண்ணாங்க. இப்போ கூட மார்னிங் முழிச்சு ரெடியாகி கிளம்பி, அதுவும் அவங்களோட ஃபுல் பரதநாட்டியம் கெட்டப்பில் நிறைய மேக்கப் போடணும் அவங்களுக்கு. மற்றவங்கள மாதிரி கொஞ்சம் ஈஸி மேக்கப் கிடையாது. ஒரு சில பேர்த்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக மேக்கப் போடுற கேரக்டர்ஸ் வந்திருக்கு. அதில் ஒன்று தான் திவ்யாவுக்கும் வந்திருக்கு. ஸோ பயங்கர ஃபன்னியாக நிறைய ஒன்லைனர்ஸ், திவ்யாவோட ஒன்லைனர்ஸ் நிறைய இருந்துச்சு. என்னால் எல்லாம் நோட் பண்ண முடியல. சூப்பராக இருந்துச்சு அவங்க பெர்ஃபார்மன்ஸ். அவங்க ஃபேன்ஸ்க்கு ஒரு பெரிய ட்ரீட்டாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி கொஞ்சம் ஃபன் சைடு காமிச்சு கொஞ்சம் கோவத்தை குறைச்சிட்டு அண்ட் எப்போ பார்த்தாலும் பிரஜன் சாண்ட்ராவோடையே இல்லாமல் கொஞ்சம் செப்பரேட்டாக மற்றவங்க கூடயும் மிங்கிள் ஆனால் திவ்யாவோட கிராஃப் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஏன் திவ்யாவுக்கு இவ்வளோ ஹேட்ரட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்பிள் ஆன்சர், ரொம்ப டஃப் டு ஹேண்டில், ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியாது. அண்ட் வந்து அவங்கள டக்குன்னு நீங்கள் பாயிண்ட் அவுட் பண்ண முடியாது. அவங்க கோவத்தை மட்டுமே வச்சு பாயிண்ட் அவுட் பண்ணி அதுதான் அவங்க பண்ணுற மிஸ்டேக்குன்னு சொல்லி எல்லாருமே அதை வச்சு திவ்யாவை டவுன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் அந்த பொண்ணுக்கு கோவத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா அந்த சின்சியாரிட்டி, டெடிக்கேஷன் எப்போவுமே பாருங்கள், கிச்சனில் ஒர்க்கு மனசாட்சியோட லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும் எவ்வளோ சின்சியராக ஒர்க் பண்ணுவாங்கன்னு. அதே மாதிரி தான் இந்த டாஸ்க்லேயும் ஃபுல் டெடிக்கேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தத்தில் அந்த டீம் ஃபுல்லாகவே சொல்லணும், மேக்ஸிமம் அந்த டீமில் இருந்தவங்க எல்லாருமே ரொம்ப யூனிட்டியோடு இருக்காங்க. அந்த யூனிட்டி தான் அவங்கள வந்து இந்த அளவுக்கு இந்த இதில் கொண்டு வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். டீம் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம நினச்சோம் ரொம்ப இதான பிளேயர்ஸ் தான் இருக்காங்க, இந்த சைடு வெறும் விக்ரம் மட்டும் தான் ஸ்ட்ராங் பிளேயர் அப்படின்னு நான் நினச்சோம். பட் அது ஒரு சர்ப்ரைஸ் பேக்கேஜாக விக்ரம் கூட திவ்யாவும் பிரஜனும் எல்லாருமே ஃபுல்லாக அவங்களோட டெடிக்கேஷன் போட்டு நேற்று விளையாண்டாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.